இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா, காலையில் மீனா செந்தில் சமைக்கிறதுக்கு காய்கறி ஒன்றும் வாங்கிட்டு வரல என்று பேசுகிறார். அதை கேட்ட செந்தில் நீயே போய் வாங்கிட்டு வர வேண்டியது தானேன்னு சொல்கிறார். அதற்கு மீனா என்னால் கடைக்கு போயிட்டு வந்து சமைக்க இயலாதுன்னு சொல்கிறார். அப்படியே ரெண்டு பேரும் அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் பாண்டியன் பழனியை வீட்டில் வந்து காணலை என்று தேடி கொண்டிருக்கிறார். அதை அடுத்து கோமதி அந்த கடை பணத்தை வந்து அவன்தான் எடுத்தான் என்று சொன்னது ரொம்ப தப்புன்னு சொல்கிறார். மேலும் அவனோட பொண்டாட்டி முன்னாடி எது பேசுறது என்றாலும் கொஞ்சம் வந்து யோசிச்சு பேசுங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட பாண்டியன் இனிமேல் யோசிச்சு பேசுறேன் என்று சொல்கிறார். அதனை அடுத்து மீனா பாண்டியன் வீட்டை போய் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். பிறகு வந்து கோமதி செந்திலுக்கு சாப்பாடு செய்து கொடுத்தியா என்று கேட்க மீனா அதுக்கு அதெல்லாம் வந்து கொடுத்துட்டு தான் வந்தேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து மீனா அரசியை பார்த்து உங்க அண்ணனுக்கு கொழுப்பு பட்டினி கிடந்தால்தான் வந்து குறையும்னு சொல்கிறார். பிறகு வந்து மயிலோட அப்பா சரவணனை பார்த்து நானும் மயிலும் வந்து கடையை பார்த்துக்கிறோம்னு சொல்கிறார். அதை கேட்ட சரவணன் இவர் கடையை பார்த்தால் கல்லால இருக்கிற பணத்தை வந்து எடுத்துருவாரு என்று யோசிக்கிறார். பிறகு வந்து பழனி கடையோட கல்லால வந்து கை வைக்கிறத பார்த்த மயில் அப்பா அதுல எல்லாம் நீ கை வைக்க வேணாம் என்று சொல்லி பேசுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.